வணக்கம், mookkaiyur meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம இப்போ சமீபத்தில் வந்து தனுஷ்கோடி போயிருந்தோம். தனுஷ்கோடியில் நம்ம எந்தெந்த இடங்களை பார்த்தோம்னு சொல்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுஷ்கோடி போனால் இந்த இடங்களெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே ஒரு தடவை தனுஷ்கோடி போயிருந்தோம். அப்போம்லாம் வந்து லைட் ஹவுஸை வந்து பார்க்கவே முடியல. இப்போ லைட் ஹவுஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பூவில் நல்லா தெரியுதானே?
ம், போடுங்க, இறங்கி எடுப்போம்.
செம்மையாக இருக்கு. நல்லா மூணு பேர் நிற்கிறார் ஒன்றா. மால் போட்டு மால் போட்டு வச்சிருக்கேன் கல்லுக்கு அழகா போட்டு வச்சிருக்கேன். அப்போ ஏய், இப்போ நம்ம தனுஷ்கோடி போகிற பாதையில் ஒரு இடத்துல நிற்கிறோம். இங்கே ஒரு அழகான செடி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்துக்கிட்டு பூவை பார்த்துக்கிறங்க, நல்ல வெள்ளை கலரில் அழகாக பூத்து நிற்கிது. அது மாதிரியே கலர்லையும் இருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம பகுதியில் வந்து கடம்ப செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை பார்க்குற நண்பர்கள் உங்கள் பகுதியில் இதை என்ன செடி சொல்லுவீன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோடைய வாசம் வந்து சில பேருக்கு நல்லா பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த செடியுடைய வாசம் நல்லா இருக்கு. இந்த மாதிரிக்கே நம்ம போகிற பாதையில் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல நல்லா ரோடு போட்டிருக்காங்க. இந்த ரோடுல வந்துக்கிட்டு கடல் அரிப்பு எதுவும் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு கல்லுகளை வச்சிருக்காங்க. அந்த கல் வந்து பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு வலைய வச்சே கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கல் வந்து ஒன்று போல சேர்ந்து இருக்குன்னு சொல்றக்காண்டி இந்த மாதிரியா ஒரு பாதுகாப்பு முறையில வச்சிருக்காங்க. ஒரு சில இடத்துல அந்த வலை பிஞ்சு போன இடத்துல பாருங்க, கல் வந்து கீழே சரிஞ்சு கிடக்கு. இயற்கைக்கு முன்னாடி எதுவுமே பெருசு இல்லைன்னு சொல்றது இதுதான். எவ்வளோ பாதுகாப்பு பண்ணி வச்சாலும் அந்த குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் அந்த கல் எல்லாமே சரிஞ்சிருக்கு பாருங்க.
எவ்வளோ வண்டிடா சிட்டியில் மாதிரி ஓடுது வண்டி.
ம்.
வா, நம்ம நிற்கிற இடத்த பாருங்க. இப்போ ரெண்டு பக்கமே கடல், ஒரு பக்கம் ரொம்ப பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஆனால் ரெண்டு பக்கம் நல்ல கடல் இருக்கிற பகுதியில் நிற்கிறோம். இப்போ இங்கே நம்ம ஒரு பொருளை பார்த்தோம், அது என்னன்னு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம பார்த்த பொருள் இதான். இதை வந்து நம்ம குதிரையாக்கி நினச்சி தான் வந்தோம். இது என்னன்னு சொல்லி பாருங்க. தெரிஞ்ச நண்பர்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பாட்டு போயிருமா?
ஆ.
நம்ம சாப்பிட்டு எங்கே போயிட்டேன்? இங்கே தானே.
நம்மளுக்கு வந்து லைட் ஹவுஸை சுற்றி பார்க்குறதுக்கு நுழைவு கட்டணமாக 10 ரூபா வாங்குறாங்க. இதில் வந்து 10 ரூபாயில் அவங்க வந்து மேலே லிஃப்ட்டில் வந்து நம்மளை வந்து ஏற்றி கொண்டு போய் மேலே விட்டுறாங்க. நம்ம எவ்வளோ நேரமோ கொஞ்சம் நேரம் நம்ம அங்கே இருந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம அதே லிஃப்ட்டில் கீழே திரும்பவும் இறங்கி வந்துடலாம். நல்லா அருமையாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்கிறத பாருங்கள்.
5 மாடி தானா?
ம்.
பைக்கை பாரு, சரியான உயரம்
இருக்கு.
நம்மளுக்கே இவ்வளோ ஆச்சரியமா இருக்கு.
ரெண்டு பக்கமே கடல் எவ்வளோ பக்கமாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் போல் தான் நிலப்பரப்பு. இந்த இடத்துலையும் கொஞ்சம் வீடுகள், மறுபடி வந்து இந்த லைட் ஹவுஸு எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுலேயும் இந்த லைட் ஹவுஸ் மேலே நின்று நம்ம பார்க்கும்போது அந்த காட்சி வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த கடலை பார்க்குறதும் சரி, அந்த பக்கத்தில் இருந்த இடங்கள், அந்த படகுகள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வர்ற நண்பர்கள் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இந்த இடத்துல நின்று ஓரளவு நம்ம தேவையான அளவுக்கு வீடியோ பதிவுகள் எல்லாமே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த இருக்குது பாருங்கள், இந்த சாலை தான் வந்து நம்ம வந்து தனுஷ்கோடி அரிச்சல் முனை வரை போகிறதுக்கு உண்டான சாலை. நம்ம இந்த பகுதியில் இறங்கி நம்ம வந்து நம்ம இந்த பகுதியில் தான் நம்ம அரிச்சல் முனை வரை நம்ம போக போகிறோம். அடுத்து நம்ம இந்த லைட் ஹவுஸ்லேருந்து இறங்க போகிறோம் பாருங்கள். இறங்கி நம்ம அரிச்சல் முனை வரைக்கும் நம்ம போய் அங்கேயுமே வந்து வீடியோ பதிவு பண்ண போகிறோம்.
அப்படியே நடந்து போயிருக்காங்க வாழ்க்கையில்.
டவர் கிடைக்காதா சுத்தமா? அன்னாசி பழம் எவ்வளோன்னு கேள்றா.
நம்ம இப்போ தனுஷ்கோடி அரிச்சல் முனைக்கே வந்துட்டோம். இப்போ வந்து இங்கே வந்து நிறைய சங்கில் செஞ்ச வளையல், சங்கு எல்லாமே வந்து இருந்துச்சு. நல்லா பாலிஷ் பண்ண சங்குகள் நல்லா ஊதுற மாதிரி முறையில் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்ப்போம். அதில் வந்து அந்த நண்பர்கள் வந்து ஊதிலாம் காமிச்சாங்க. அதையுமே பதிவு பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
மத்திய சங்கு நம்ம நிற்கிறது தானே?
என்னடா?
நம்ம நிற்கிறது தானே?
ஆமாம், இந்த வச்சிருக்கா பிள்ளைல. விலையை கேட்டால் தெரியும். எவ்வளோன்னு கேளு ஒரு பீஸ்.
அண்ணே, இந்த பீஸ் எவ்வளோண்ணே? அண்ணே, 1000.
பிளைட்டை ஊதி போடுற. அடே பிளைட்டை லைட்டை ஊதி காட்டுறேன்.
நண்பர்களே இப்போ பாருங்கள், இதில் இருக்கிறது இதுதான் சங்கு வளையல். இது வந்து நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு 200லேருந்து 500 ரூவா வர வளையல்கள் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இந்த சங்கு வளையல் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ பார்க்குறோம். அதுக்கப்புறம் அந்த சங்கை ஊதி காமிச்சாங்க அவங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இப்போ ஊரா தம்பி சவுண்டை பற்றியா சங்கு?
பயங்கர முதலாப்புல என்ன.
கடையில் அடைச்சி தான் கிடக்கு என்ன?
நம்ம அடுத்ததாக பார்க்க வந்த இடம் தனுஷ்கோடியில் உள்ள சர்ச்சு தான். அதை வந்து நம்ம முதல்ல வந்து உள்ளே போய் நல்லா நெருக்கமாகவே பக்கத்துலேருந்து வீடியோ எடுக்கிற மாதிரி நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுற்றிலுமே பாலம் அமைச்சு அதை வந்து ரொம்ப ஒரு பாதுகாப்பான வளையத்துக்குள்ளே வச்சுருக்காங்க. நம்ம வந்து அங்கிட்டு தூரமாக இருந்தே நம்ம வீடியோ எடுக்கிற மாதிரிக்கா பார்க்குற மாதிரிக்கா வச்சுருக்காங்க. இந்த சர்ச்சு வந்து முழுக்க முழுக்க மிதக்கிற கல்லுகளாலே கட்டினது. சில நண்பர்கள் வந்து இந்த கல்லுகளை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதனால இப்போ வந்து கொஞ்சம் பாதுகாக்கிற விதமாக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன இடங்கள் நம்ம முக்கியமாக சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்ம அடுத்து வந்த இடம்தான் தனுஷ்கோடி ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த ரயில் நிலையத்து பக்கத்துலேயும் நிறையா வந்து சங்கு கடைகள் எல்லாமே இருந்துச்சு. அந்த ரயில் நிலையத்துக்குள்ளே நம்ம போய் பார்த்தோம்.
எதோடைய ரயில் போகும்?
இதுதான் தனுஷ்கோடி ரயில்வே ஸ்டேஷன் இருந்த பிளாட்ஃபாரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பதிஞ்ச வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நண்பர்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இன்னுமே அடுத்து ஒரு பதிவு இருக்குது. இந்த தனுஷ்கோடியில் நம்ம என்னென்ன விஷயங்கள் சந்திச்சோம்னு சொல்கிறத கண்டிப்பாக அடுத்த பதிவுலையும் பார்ப்போம். வீடியோவை முழுசாக பார்த்தா அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.